வணக்கம். இன்னையோட டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா பித்தப்பை கற்கள். பித்தப்பை கற்கள் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக இன்டைஜஷன் ஏற்படும், வாந்தி ஏற்படும், பேதி ஆகும், வலி வந்து நம்மளோட ஈரல் பகுதியில் ரைட் சைடில் வந்து தொப்புளுக்கு மேலே வலி வந்து ரொம்ப அதிகமாகும். இதெல்லாம் காமன் சிம்டம்ஸ் ஆஃப் கோலிலித்தியாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பித்தப்பையில் கற்கள் உண்டானதுக்கான அறிகுறிகள் தான் இது. இதை நாம் எப்படி கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்கேன் பண்ணி பார்த்து தான் கன்ஃபார்ம் பண்ண முடியும். ஒன்றுக்கு மேற்பட்ட கற்கள் இருக்கலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட வந்து பாலிப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் வந்து இந்த பித்தப்பையில் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். எப்படிப்பட்ட உணவு முறை மூலமாகவும் வாழ்க்கை முறை மூலமாகவும் இந்த பித்தப்பை கற்களை நாம் அகற்ற முடியுன்ற மாதிரி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்னா நம்ம வந்து நேரத்துக்கு நேரத்துக்கு கண்டிப்பாக சாப்பிட்றணும். நம்ம ரொம்ப நேரம் சாப்பிடாமல் அதிகமாக இன்டர்மிட்டன்ட் ஃபாஸ்டிங் மாதிரி ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் சாப்பிடாமல் விடுறதுனால நம்மளோட பித்தப்பையில் வந்து அந்த பித்தம் அதிகமாக சேரு. அதுவே வந்து நமக்கு வந்து பித்தப்பை கற்களாக வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நம்ம வந்து இடைக்கிடைக்கு ஒரு 2 hours 3 hours கொஞ்சம் ஜூஸ் மாதிரியோ பழம் மாதிரியோ ஏதாவது ஒன்று வந்து நம்ம வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால இந்த பித்தப்பை கற்களை நம்ம எளிமையாகவே வந்து கரைக்க முடியும். ரெண்டாவது விஷயம், நம்ம வந்து பழசாறுகள் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். நீர் காய்கறிகள், நீர் பழங்களாக இருக்கிற மாதிரி கேரட் ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ், வெள்ளரி ஜூஸ் இதெல்லாம் வந்து நம்ம வந்து டயட்டில் வந்து அதிகமாக சேர்க்கறதுனால இந்த பித்தப்பை கற்கள் வந்து ஈஸியாக வந்து நம்மளால் கரைக்க முடியும். நீங்கள் உங்களோட அப்டாமினல் ஸ்கேனுக்கு அப்புறம் உங்களோட டாக்டரே வந்து அட்வைஸ் பண்ணுவார், இது வந்து நம்மளால் மருந்தால் கரைக்க முடியுமா கரைக்க முடியாதா. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களோட பித்தப்பைக்கல் 8 மில்லிமீட்டருக்கு மேலே இருந்தால் நான் சொன்ன ப்ராசஸ் வச்சு உங்களால் பித்தப்பைக்கல்லை கரைக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ நான் இந்த சொன்ன ப்ராசஸ் எல்லாமே 5 மில்லிமீட்டர் அல்லது 3 மில்லிமீட்டர் இருக்க பித்தப்பை கற்களுக்கு தான் பொருந்துமே தவிர அதற்கு மேலே வந்து அதற்கு பெரியதாக இருக்க கல்லுக்கும் வந்து ஒரு 3 கல் 4 கல்லுன்னு இருக்கிறதுக்கும் இந்த ப்ராசஸ் வந்து செட் ஆகாது. ஸோ உங்களோட ஹெல்த் கேர் ப்ரொவைடரை நீங்கள் கன்சல்ட் பண்ணி உங்களோட கற்கள் எத்தனை இருக்குது, எவ்வளோ பெருசு இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களோட லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லாயிருக்கும்.